யூரின் அடிக்கடி போகிறது நிற்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோஷன் பிரச்சனை சரியாகும். அதுக்கப்புறம் அதிக பசி சரியாகும். அதுக்கப்புறம் சர்க்கரை நோயால் பார்த்தீங்கன்னா எலும்பு தோலுமாயிடுவாங்க, ஒல்லி ஆகிடுவாங்க, உடம்பு குறைஞ்சிரும், அவங்களுக்கு உடம்பு ஏறும். அதுக்கப்புறம் சுகரின் அளவு குறையும். ஆஹா, சூப்பராக இருக்குது. ஆஹா, என்ன சொல்கிறது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கொழுப்பு கட்டி இருக்கிறவங்க குடிக்கலாம், உடம்பு வெயிட் லாஸ் பண்ணுறவங்க குடிக்கலாம், சர்க்கரை நோயாளிகள் குடிக்கலாம், வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்க குடிக்கலாம், உடம்புக்கு ஸ்டெமினா வேணும் அப்படின்றவங்க குடிக்கலாம், என் பிள்ளை எவ்வளோ சாப்பிட்டாலும் எலும்பு தோலமாக இருக்காங்க அப்படின்றவங்களை குடிக்கலாம்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தோடுக்கும் உங்கள் அன்பு சோழனை நன்றியும் வாழ்த்துதலும். நிறைய பேர் எங்கிட்ட இருக்கிற கேள்வி என்ன, ஐயா நிறைய வைத்தியர்களை பேட்டி எடுக்கிறீங்க, நிறைய மருத்துவர்களை அறிமுகப்படுத்துறீங்க, நிறைய சர்க்கரைக்கான மருந்துகளையும் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணுறீங்க, ஐயா சுகருக்கான பொடி காமிக்கிறீங்க, ட்ராப்பர் காமிக்கிறீங்க, மருந்து காமிக்கிறீங்க, குணமானவங்களை காமிக்கிறீங்க, பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட நிறைய டெலிகாஸ்ட் பண்ணுறீங்க, இதெல்லாம் ஓகேங்க, திருப்தி. ஆனால் வீட்டிலிருந்தே இயற்கையான முறையில் சர்க்கரையை கட்டுப்படுத்தவும் இல்லை குணப்படுத்தவும் ஏதாவது இயற்கை வைத்தியம் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான கேள்வி, உங்களுக்கான வீடியோ தான் இது. சர்க்கரைன்ற நோய் பார்த்தீங்கன்னா உலகையே வந்து ஆட்டி வச்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சர்க்கரை தலைவிரித்தாடு. இதுக்கான காரணம் உணவியல் முறை மாறிப்போச்சு, வாழ்வியல் முறை மாறிப்போச்சு, லைஃப் ஸ்டைல் மாறிப்போச்சு. ரொம்ப சிம்பிள், அவ்வளோதாங்க. அதே மாதிரி உணவுக்கேற்ற உழைப்பு இல்லை, உழைப்புக்கேற்ற உணவும் இல்லை. சரி, நான் இன்சுலின் போடுறேன் சார், நான் என்ன செய்யட்டும்? இன்சுலின் போட்டுக்கோங்க. மருந்து மாத்திரை சாப்பிட்றேன் சார், நான் என்ன செய்யட்டும்? மருந்து மாத்திரை சாப்பிடுங்க. ஐயா நான் வந்து சித்த மருத்துவத்தில் ஆயுர்வேத யுனானியில் ஹோமியோபதியில் பார்த்தீங்கன்னா மருந்துகளை சாப்பிட்ருக்கேன், சாப்பிடுங்க. அதோடு சேர்த்தி என் கையில் இருக்கிற மஞ்சள் பூசணிக்காய், இது வந்து பரங்கிக்கான்னு சொல்லுவாங்க, மஞ்சள் பூசணிக்கான்னு சொல்லுவாங்க. இது அறுத்தீங்கன்னாக்கா மஞ்சளாக இருக்கும். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னாக்கா அரசணிக்காய், பரங்கிக்காய், மஞ்சள் பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ரொம்ப பெருசாகவும் இருக்கும், சின்னசாகவும் இருக்கும். இது நாட்டுக்காய், ரொம்ப சின்னசாக தான் இருக்கும், சரிங்களா? ரொம்ப சுவையாக இருக்கும். இதிலிருந்து உங்களுக்கு சர்க்கரைக்கான முழுமையான தீர்வு எப்படி அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது அனுபவம் உண்மை, நிறைய பேருக்கு கொடுத்து சக்ஸஸ் ஆனது. காய்கறி வைத்தியத்தில் இதை கொடுத்தே நிறைய பேரை குணப்படுத்தியிருக்கும். அது இல்லாமல் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின் இருக்கும். கால் கெண்டை காலில் பார்த்தீங்கன்னா நரம்புகள் சுற்றி இருக்கும், நரம்புகள் வீங்கி இருக்கும், பயங்கரமாக வலிக்கும். டாக்டர்கிட்ட போனால் என்ன சொல்லியிருப்பாங்க, ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருப்பாங்க. தேவைப்பட்டால் ஆப்ரேஷன் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நரம்புகள் பார்த்தீங்கன்னா புண்ணாகி வெடித்து ரத்தம் வரும். அந்த ரத்தம் வர்றது கூட தெரியாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு காய்கறி பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் பூசணிக்காய். சுகர் வந்தவங்க எவ்வளோ நாள் எடுக்கணும், இன்சுலின் வந்தவங்க எவ்வளோ நாள் எடுக்கணும்? ஒரு 3 மாதம் தொடர்ந்து எடுத்து பாருங்கள். எத்தனை வேளை எடுக்கணும்? 3 வேளை எடுக்கணும்.
அதனோட தோல், சதை, விதை ஒரு 100 கிராம் கட் பண்ணி மிக்சியில் போடுறீங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி புளிஞ்சு வடிகட்டி குடிக்கிறீங்க. ஐயா இதை குடிக்கும்போது இனிப்பாக இருக்குது, இனிப்பு சாப்பிட்றதுனால சர்க்கரை ஏறியாததா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். செயற்கையான உருவாகின இனிப்புக்கும் இயற்கையாக உருவான இனிப்புக்கும் வித்தியாசம் இருக்குது. எது இன்சுலினை சுரக்கும், எது இன்சுலினை சுரக்காது, எது சுகரை அதிகப்படுத்தும், எது சுகரை அதிகப்படுத்தாதுன்ற வீடியோவை வந்து நான் போட்டிருக்கேன். அதை நீங்கள் பாருங்கள். இது வந்து சுகரை அதிகப்படுத்தாது, சரிங்களா? இதுக்கு பேரே காய்களின் அரசன். அதாவது இந்தியாவில் வேறையில காய்களிலே எல்லா காய்களுக்கும் அரசன் பேர் வச்சுருக்காங்க. அப்போ இது 3 வேளையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதோடு சேர்த்து அதிகமாக சுகர் இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் பீர்க்கங்காயை சேர்த்திக்கலாம் ஒரு வேளை, சரிங்களா? இது எடுக்கும்போது உங்களுக்கு யூரின் அடிக்கடி போகிறது நிற்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோஷன் பிரச்சனை சரியாகும். அதுக்கப்புறம் அதிக பசி சரியாகும். அதுக்கப்புறம் சர்க்கரை நோயால் பார்த்தீங்கன்னா எலும்பு தோலுமாயிடுவாங்க, ஒல்லி ஆகிடுவாங்க, உடம்பு குறைஞ்சிரும், அவங்களுக்கு உடம்பு ஏறும். அதுக்கப்புறம் சுகரின் அளவு குறையும். அதுக்கப்புறம் இன்சுலின் நல்லா சுரக்க ஆரம்பிக்கும். உடம்பு திடகாத்திரமாகும், உடம்பு புஷ்டியாகும், ஸ்டெமினா அதிகமாகும், இம்யூனிட்டி பவர் அதிகமாகி பார்த்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காய்கறி இந்த மஞ்சள் பூசணிக்காய், சரிங்களா? இதை இப்போ நான் எப்படி சாப்பிட்றதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க. நேரில் பார்த்தீங்கன்னா இதுதான் மஞ்சள் பூசணிக்காய். நான் நாட்டுக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஹைப்ரிட் கிடைக்குதுன்னா அது கூட வாங்கிக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி பாதையை வச்சுருப்பாங்க, அதை கூட வாங்கி நீங்கள் ஒரு துணியில், ஈர துணியில் சுற்றி வச்சுட்டா கெடாது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதை இப்படி கட் பண்ணிக்கோங்க. இது பொங்கல் சீசனில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நம்ம சாப்பிட்ருப்போம். நாட்டுக்காய் கட் பண்ணுறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது 100 கிராம் வரும், சரிங்களா? இந்த அளவுக்கு ஒரு வேளை எடுத்துக்கலாம். திருப்பியும் காலையில் ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை, நைட் ஒரு வேளை, இப்படி நீங்கள் 3 வேளை எடுத்துக்கலாம், சரிங்களா? சுகர் அதிகமாக இருக்கிறவங்க பீர்க்கங்காயும் இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் இதனோட தோல் பாருங்கள், இதனோட தோல், சதை, விதையெல்லாம் தெரியுதுல்ல, கூட தான் போடணும், தோலோட போடணும், எது ரிமூவ் பண்ணிடக்கூடாது. நான் கழுவிட்டு அப்படியே போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னாக்கா இது சின்ன சின்னசாக கட் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் கேட்குறீங்க, ஐயா இது சாப்பிட்லாமா, நல்லா இருக்குமான்னு. ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நான் பச்சையாகவே சாப்பிடுவேன். பாருங்கள், விதை தோல் எல்லாமே இருக்குது, பச்சை சாப்பிட்லாம். இது எப்படி இருக்குன்னா, அந்த பப்பாளி சாப்பிட்ருக்கீங்களா, அந்த பப்பாளி காய் சாப்பிட்ருக்கீங்களா, அப்படி இருக்குங்க. இப்படி ஒரு மிக்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மிக்சியில் விதை, பழம், தோலோட சதையோட போடணும். இப்படி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், எனக்கு ஒரு டம்ளர் ஜூஸ் வேணும், அதனால ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா அரை டம்ளர் தண்ணி வேணும்னா அரை டம்ளர் ஊற்றிக்கோங்க, ஒரு டம்ளர் வேணும்னா ஒரு டம்ளர் ஊற்றிக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் எவ்வளோ சாப்பிட்டாலும் அந்த மருத்துவ குணம் போய் சேர்ந்தா சரி. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ml 30 ml சாப்பிட்டாவே போதுங்க. 50 ml சாப்பிட்டாவே அதிகபட்சம் போதுங்க. எவ்வளோ சாப்பிட்டாலும் அவ்வளோதான் உடம்புல ஒட்டும். அதனால் நான் ஒரு டம்ளர் ஊற்றிக்கிறேன். இது ஜூஸ் நல்லாயிருக்கும். அரைச்சாச்சு.
இதை குடிக்கும்போது சளியெல்லாம் பிடிக்காது, உடல் வந்து கூலிங் ஆகாது, உடல் வெப்பநிலையை சரிநிலைப்படுத்தும். அதிகமாக உஷ்ணம் இருக்க சாப்பிட்டீங்கன்னா நார்மலாக இருக்கும், கூலிங்காக இருக்கிறவங்க சாப்பிட்டீங்கன்னா நார்மலாக இருக்கும். ஒருவேளை ஈர உடம்புக்கார அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அதில் தேவைப்பட்டால் இதில் மிளகு, சீரகம் அது மாதிரி போட்டுக்கலாம். ஆஹா, சூப்பராக இருக்குது. ஆஹா, என்ன சொல்கிறது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. இவ்வளோதாங்க. இப்படி காலையில் ஒரு டம்ளர், மதியம் ஒரு டம்ளர், நைட் ஒரு டம்ளர். சுகர் இருக்கவங்க குடிக்கணும். ஏங்க பெரிய வேலையாங்க, ரொம்ப சிம்பிளான வேலை தானே. சரிங்களா? கொழுப்பு கட்டி இருக்கிறவங்க குடிக்கலாம், உடல் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க குடிக்கலாம். சரிங்களா? கொழுப்பு கட்டி இருக்கிறவங்க குடிக்கலாம், உடம்பு வெயிட் லாஸ் பண்ணுறவங்க குடிக்கலாம், சர்க்கரை நோயாளிகள் குடிக்கலாம், வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்க குடிக்கலாம், உடம்புக்கு ஸ்டெமினா வேணும் அப்படின்றவங்க குடிக்கலாம், என் பிள்ளை எவ்வளோ சாப்பிட்டாலும் எலும்பு தோலமாக இருக்காங்க அப்படின்றவங்களுக்கு குடிக்கலாம், அல்சர் இருக்கிறவங்க குடிக்கலாம். இப்படியெல்லாம் இது ரொம்ப ஒரு அருமையான காய்கறிங்க. சொல்லப்போனால் என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப அருமையான காய்கறி இது. காய்கறியின் அரசனுங்க, அவ்வளோதாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நேயர்களே, இந்த மஞ்சள் பூசணிக்காயை எப்படி சாப்பிட்றது அப்படின்றத உங்களுக்கு அழகாக காமிச்சிருப்பேன். இப்படி தான் சாப்பிட்ணும். சரிங்களா? சரி, இது இல்லாமல் நான் வெரிகோஸ் வெயின் சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு எப்படி எடுக்கணும்னா இதே மாதிரி ஜூஸ் 3 மாதம் நீங்கள் தொடர்ந்து எடுக்கணும். சர்க்கரைக்கும் ஒரு 3 மாதம் தொடர்ந்து எடுங்க. அதிகமாக சர்க்கரை இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் அதில் பீர்க்கங்காயை சேர்த்திக்கலாம். தேவையான அளவு ஒரு 100 கிராம் சேர்த்திங்கன்னா போதுமானது. அது இல்லாமல் சர்க்கரை நோயால் கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க, இன்சுலின் போடுறீங்க, டேப்லெட் சாப்பிட்றீங்க, இல்லை சூரம் சுண்ணங்கள் எல்லாமே சாப்பிட்றீங்க அப்படின்னா இதுதான் பார்த்தீங்கன்னா சுகர் கில்லர். இது படித்த பட்டதாரி மருத்துவ மூலம் உங்களுக்கு கிடைக்கும். இதை சாப்பிட்டு நிறைய பேர் குணமானவங்க, பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட, சி பெப்டைட் டெஸ்ட்டோட, HbA1cயோட குணமானவங்க நிறைய வீடியோக்கள் போட்டிருப்போம். நம்ம இயற்கை மருந்து ஐயா நமக்கு டெலிகாஸ்ட் பண்ணியிருப்பாரு. இதை காலைல ஒரு ஸ்பூன், நைட் ஒரு ஸ்பூன் சாப்பிட்ட பின்னாடி நீங்கள் சாப்பிட்டு வரணும். இதில் சிறு குறிஞ்சான் இருக்குது, அதுக்கப்புறம் நாவல் கொட்டை இருக்குது, சீந்தில் சர்க்கரை இருக்குது. இது போல் உள்ள சர்க்கரையை சரி பண்ணக்கூடிய, சர்க்கரையை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, சர்க்கரையை குணப்படுத்தக்கூடிய மூலிகைகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னா டிஎம் ட்ராப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை சுகருக்காக தயாரிக்கப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து. பல லேப் டெஸ்ட்டுக்கு போயிட்டு சக்ஸஸ் ஆகி பல மருத்துவர்களின் ஆலோசனைப்படி உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. இதுவும் பார்த்தீங்கன்னா பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா காலை, மதியம், இரவு 3 வேளையும் பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சது 15 சொட்டுலேருந்து 20-25 சொட்டு வரை சாப்பிட வேண்டியதாக இருக்கும். அவங்களுடைய உடல்நிலையை பொறுத்து, உடல் வாகை பொறுத்து அவங்க சாப்பிட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இது மருத்துவ ஆலோசனைப்படி தான் நீங்கள் சாப்பிடணும். இப்போ நம்ம என்ன சொல்ல வரேன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போது இயற்கையான மருத்துவ முறையில் உங்களுக்கு காய்கறி வைத்தியம் சொல்லிட்டேன். சுகருக்கா மஞ்சள் பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிடுங்க. அதிகமாக இருக்குது, பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, மஞ்சள் பூசணிக்காய் ஜூஸோட நீங்கள் பீர்க்கங்காய் ஜூஸும் சாப்பிடுங்கன்னு சொன்னேன். இப்போ அரிசி சொல்கிறேன். அரிசி காட்டு யானம் அரிசி, சர்க்கரை நோய் இருக்கிறவங்க 3 வேளையும் காட்டு யானம் அரிசியால் செய்யப்பட்ட உணவுகள் சாப்பிட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா காட்டு யானம் அரிசி ஒரு கைப்பிடினா 3 கைப்பிடி காய்கறிகள், கீரை, கூட்டுகள் சாப்பிடுங்க. இப்படி இயற்கையான உணவுகளை சாப்பிடுங்க, இயற்கையோடு சேர்ந்து வாழுங்க. சரிங்களா? சர்க்கரைன்றது வந்து ஒரு குறைபாடு தான், ஒரு வியாதியாக பார்க்காதீங்க.
சரிங்களா நண்பர்களே, கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இலவச ஆலோசனைகள் வழங்கப்படும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களை தந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.